மகளிர் உரிமைத்துறை சார்பில் ஊட்டச்சத்தை உறுதிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவர்களுக்கு வைஸ் சான்சலர் மற்றும் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்து, முதல்ல உங்க எல்லாருக்கும் தான் இது திட்டம் எதுக்காகன்னு சொன்னாங்க இல்லையா, ஊட்டச்சத்து. இப்போ நம்ம குழந்தைங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியில இருந்தே, அந்த 9 மாசம் குழந்தையில இருந்தே உங்களுக்கு அப்பவே நியூட்ரிஷன் கிட் கொடுக்குறாங்க இல்லைங்களா? அதுல என்னென்ன இருக்கும்? 500 கிராம் நெய் இருக்கும், புரதச்சத்து அந்த புரோட்டீன் பவுடர் இருக்கும், அப்புறம் முக்கியமா அயன் சிரப் இருக்கும். இப்போ இந்த குழந்தைங்க வந்து எதுக்காக நம்ம வந்து குழந்தைங்க வந்து வெயிட் கம்மியா பிறக்குதுன்றதுக்கு முக்கியமான 3 காரணங்கள் இருக்கும். ஒன்று வந்து அனீமியா, அதாவது வந்து நம்ம உடல்ல இருக்கிற ரத்தம் கம்மியா இருந்துச்சுன்னா. இன்னொன்று பிபி, அதாவது நமக்கு பிபி அதிகமாக வந்துச்சுன்னா. நாலாவது நமக்கு சுகர். சுகர் இருந்துச்சுன்னா குழந்தைங்க வெயிட் ஜாஸ்தி ஆகும், புரியுதுங்களா? இப்போ நமக்கு இதெல்லாம் வந்து வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றது நம்ம முதல்ல நான் சொல்றேன். இது ஏற்கனவே உங்களுக்கு கிளாஸ் எடுத்திருப்பாங்க, ஆனாலும் இப்போ அடுத்து இப்போ எல்லாரும் நிறைய ரெண்டாவது குழந்தைங்க
பெண்கள் மாசமாக இருந்தால் என்னென்ன சாப்பிடணும், என்னென்ன ஊட்டச்சத்து பொருள் சாப்பிடணும். இன்னைக்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அதிகமான முக்கியத்துவம் நம்முடைய தாய்மார்களுக்கு தான் வழங்கி கொண்டிருக்கிறார். அதுவும் இன்னைக்கு குழந்தைங்களுக்கு தான் அதிகமாக காலை உணவு திட்டமாக இருந்தாலும் சின்ன குழந்தைங்களுக்கு என்னென்ன தாய்மார்கள் கருவுற்றும் பொழுது ஒவ்வொரு மாதத்திலும் அவர்களுக்கு என்னென்ன ஊட்டச்சத்து பொருள் சாப்பிட வேண்டும், பேரிச்சம்பழம் சொன்னாங்க, அயன் சத்து உள்ள பொருள், இரும்பு சத்து உள்ள பொருள் எதுவாக இருந்தாலும் சாப்பிட்டா அந்த குழந்தை வந்து ஆரோக்கியமாக பிறக்கும். ரெண்டாவது, அந்த வளையல் ஓசை கேட்டாலும் காலில் அணிகின்ற கொலுசு சத்தத்தை கேட்டாலும் குழந்தைகளுக்கு மூளை வளர்ச்சியும் நன்றாக இருக்கும் என்பதை ஆராய்ச்சி செய்து மருத்துவர்கள் மகப்பேறு காலத்தில் உங்களுக்கு ஒவ்வொரு ஆலோசனை வழங்கியிருப்பாங்க. இன்னைக்கு அரசாங்க மருத்துவர் மூலயமா ஒவ்வொரு திட்டமும் இன்னைக்கு மகளிருக்கு எல்லாம் நீங்கள் வாங்கியிருப்பீங்களா? மாதம் மாதம் ஊட்டச்சத்து பொருள் வாங்கியிருப்பீங்களா? நம்ம அரசாங்க மருத்துவமனையில் வாங்கியிருக்கீங்களா? இன்னைக்கு ஒவ்வொரு குழந்தைங்களும் ஆரோக்கியமாக இருக்கணும்னா முதல்ல தாய் நீங்கள் மன நிம்மதியோடு, உங்கள் வீட்டில் மாமியார் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் குடும்ப பிரச்சனை எதுவாக இருந்தாலும் நீங்கள் கருவுற்ற காலத்திலிருந்து குழந்தை பிறக்கிற வரைக்கும் மனநிலையும் மன நிம்மதியும் சந்தோஷமா இருந்தால் மட்டும்தான் உங்கள் குழந்தைங்கள் வந்து ஆரோக்கியமாக பிறக்கும். ஆரோக்கியமாக பிறந்தாதான் நீங்கள் எந்த தொந்தரவும் இல்லாமல் அந்த குழந்தைய வளர்க்க முடியும். நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, ஊனமுற்ற குழந்தைங்க, மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தைங்க, அந்த குழந்தைங்கள பிறக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நீங்க தாய் உங்க வயிற்றுல அந்த கருவை சுமக்கும் பொழுது உங்களை குடும்ப சூழ்நிலை, நீங்க சத்துள்ள பொருள் சாப்பிடாத காரணம், அதெல்லாம் வந்து இருந்ததுனால தான் அந்த குறைபாடுகள் உள்ள குழந்தைகள் பிறக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம். இன்னைக்கு மாண்புமிகு முதல்வர் அவர்கள், தாய் உள்ளம் கொண்ட தலைவர் அவர்கள் ஒவ்வொரு திட்டத்தையும் அருமையாக தீட்டிக் கொண்டு இன்னைக்கு நம்முடைய மகளிருக்கு நிறைய திட்டங்களை தீட்டிக் கொண்டு வருகிறார். இன்னைக்கு மருத்துவர் சொன்னது போல ஒவ்வொரு தாய்மார்களும் கருவுற்ற காலத்திலும் அதற்கு பிறகு குழந்தை பிறந்த காலத்தில் இருந்தும் அந்த தாய்ப்பால் மிக முக்கியம். அதை ஒவ்வொரு குழந்தைக்கும் கொடுக்கணும்னா அந்த தாய் நல்ல ஆரோக்கியமாக இருந்தாதான் குழந்தைய வந்து பேணி காக்க முடியும். இன்னைக்கு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய சீரிய ஆட்சியில் இன்னைக்கு ஒவ்வொரு தாய்மார்களும் சத்தோடு ஆரோக்கியத்தோடு வாழதான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு சத்துள்ள பொருளை இன்னைக்கு நாங்கள் நியூ டைம் பவுடர் நீங்களே பார்த்துருப்பீங்க. ஒவ்வொன்றும் இன்னைக்கு பாருங்க, பேரிச்சம்பழம் எல்லாமே இன்னைக்கு வந்து அரசாங்கம் மூலயமா உங்களுக்கு சலுகைகள் வழங்கப்படுகிறது. அதை வாங்கி கொண்டு சிறப்பாக ஒவ்வொரு தாய்மார்களும் உங்கள் குழந்தைகளை காப்பாற்றி வளர்க்க வேண்டும் என்பதை தெரிவித்துக் கொண்டு நம்முடைய முதல்வர் அவர்களுக்கு அவரவர்கள் உங்களுடைய கருத்துக்களை நன்றிகளையும் தெரிவிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
எல்லாம் குழந்தைங்களோட இருக்கீங்க. ஏற்கனவே டிஸ்ட்ரிக்ட் சேர்மன் எல்லாம் அதனால நான் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். ஏன்னா குழந்தைங்க அழுவாங்க, போக வேண்டியது. எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். அழகான குழந்தைங்களை பார்க்குறப்போ குழந்தைங்க ஒரு சந்தோஷமா இருக்குது, மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்குது பார்க்குறப்போ. அவர்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், அது எல்லோருமே எல்லாமே பார்த்தீங்கன்னா பெண்களை நோக்கி அமைந்தது. நம்ம மருத்துவர், வட்டார மருத்துவர் பிஎம் சொன்னாங்க, எப்படியெல்லாம் குழந்தையை வளர்க்கணும், மகப்பேறு காலத்தில் எப்படியெல்லாம் இருக்கணும், அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது ஆரோக்கியமான குழந்தை பிறக்கும். குழந்தை பிறந்த பிறகு அதை கொண்டு போகும் பொழுது ஒரு சமுதாயத்தை உருவாக்கக்கூடிய பணியாக இது இருக்கும். நீங்க அந்த தாய்ப்பால் அது ரொம்ப முக்கியமானது. நிறைய பேர் தாய்ப்பால் கொடுக்காதனால தான் குழந்தைகள் வந்து நிறைய சுகாதாரம் மட்டும் போயிட்டாங்க. நம்ம அந்த குழந்தைகள் நல மருத்துவமனை எக்மோர் போயிருந்தேன். அங்கே போகிறப்ப ரொம்ப மனசு வருத்தமாக இருந்தது. சின்ன சின்ன குழந்தைங்கள்லாம் அந்த ஆஸ்பத்திரியில் ரொம்ப மன வருத்தமாக இருந்தது. அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து சிறப்பான முறையில் உங்கள் குழந்தைகளை பராமரிக்க வேண்டும். நம்முடைய முதல்வர் அவர்கள், துணை முதல்வர் அவர்கள் சுகாதாரத்துறைக்கு தான் அதிகமான நிதி ஒதுக்கீடு.
இந்த தமிழக பட்ஜெட்லேயே பார்த்தீங்கன்னா, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற வகையில் தமிழக பட்ஜெட்டில் ரெண்டு துறைக்கு அதிகமான நிதி ஒதுக்கியிருக்காங்க. அது ஒன்று சுகாதாரத்துறை, இன்னொன்று வந்து கல்வித்துறை. இந்த சுகாதாரத்துறையில் இன்றைக்கு வந்து தரமான பொருட்கள், இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பொருட்கள் அத்துணை பொருட்களும் தரமான பொருட்கள் கொடுத்திருக்கின்றார்கள். அதை நீங்கள் பயன்படுத்தி உங்கள் குழந்தைகளை ஆரோக்கியமாக வளருங்கள். அரசு, நம்முடைய முதல்வர் கல்வித்துறைக்கு முக்கியம் கொடுத்திருக்கின்றார். ஆகவே நீங்கள் உங்களுடைய குழந்தைகளுக்கு வருங்காலத்தில் கொடுக்க வேண்டியது ஆரோக்கியம், கல்வி. கல்வியை கொடுங்க, நல்ல கல்வியை கொடுங்க, நல்லா படிக்க வைங்க. நல்லா படிக்கணும்னா குழந்தை ஆரோக்கியமா இருக்கணும். குழந்தை ஆரோக்கியமா இருக்கணும்னா நீங்க ஆரோக்கியமா இருக்கணும். நீங்க ஆரோக்கியமா இருந்தா குழந்தை ஆரோக்கியமா இருக்கும். நிறைய குடும்பங்கள் இன்னைக்கு வந்து வீட்டுல சமைக்கிறதே இல்லை. எல்லாம் இந்த ஒரு ஸ்கூட்டில முதுகுல சிவப்பா ஒண்ணு கட்டிட்டு தொடர்ந்து போயின்னு, எங்கடா போயின்னு இருக்கிறேன்னா அந்த கடைசி வீட்டுக்கு சாப்பாடு கொடுக்க போறாங்க. நம்முடைய உணவை அவன் தீர்மானிக்கிறான். அவன் தானே தீர்மானிக்கிறான். அவன் கேட்கிறாங்க, என்ன இருக்கு? பிரியாணி இருக்கு, முட்டை இருக்குது. அவன் சொல்றான், அவன் சொல்றதை நம்ம சாப்பிடுவோம். நம்முடைய உணவை நாம் தீர்மானிக்க வேண்டும். டாக்டர் சொன்னாங்க, கீரை சாப்பிடணும், முட்டை சாப்பிடணும், மட்டன் சாப்பிடலாம், பேரிச்சம்பழம் சாப்பிடலாம், பழங்கள் சாப்பிடலாம், பழ ஜூஸ் சாப்பிடலாம், காய்கறிகள் சாப்பிடலாம். இது நாம் தீர்மானிக்க வேண்டியது. நம்முடைய உணவை நாம் தீர்மானிக்க வேண்டும். ஹோட்டல்காரன் தீர்மானிக்க கூடாது. ஹோட்டல்காரன் தீர்மானிச்சான்னா ஆரோக்கியம் நம்மை விட்டு வெளியே போயிடும். இன்னொன்னு, நம்ம தாய்மார்கள்லாம் மஞ்சள் அரைச்சாங்க, இட்லிக்கு அரைச்சாங்க, நெல்லையே குத்தி அரிசி ஆக்கினாங்க. அந்த அரிசி ஆரோக்கியமான அரிசியா இருந்தது. இன்னைக்கு டபுள் பாலிஷ் ஒயிட், பியூர் ஒயிட்டா இருக்கணும், கொஞ்சம் கூட பழுப்பு இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சாப்பிடுறோம். இன்றைக்கு ஆடுகள், மாடுகள், தவிடு, வைக்கோல் எல்லாம் சாப்பிட்டா அது ஆரோக்கியமா இருக்குது. நம்ம பாலிஷ் பண்ணி வெறும் அரிசியை சாப்பிட்டு நம்ம ஆரோக்கியம் குறைஞ்சு போயிட்டு இருக்கோம். ஆக உங்கள் உணவை நீங்களே தீர்மானியுங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை நீங்களே தீர்மானியுங்கள். நல்ல கல்வியை கொடுங்கள். இன்றைக்கு கல்வி கொடுப்பதற்கு நம்முடைய அரசாங்கம் இந்தியாவிலேயே முதலிடத்தில் இருக்கின்றது. கட்டணம் இல்லா கல்வி. எந்த கல்வியா இருந்தாலும் நீங்க MBBS முடிக்கணும்னு ஒரு மருத்துவர் ஆகணும்னா கூட காசே இல்லாம மருத்துவம் ஆகக்கூடிய அளவுக்கு தமிழ்நாட்டிலே கல்வி வளர்ந்து கொண்டிருக்கிறது.
அந்த கல்வித்துறையில நாம இருக்கிறதுனால நிச்சயமா கல்விக்காக யார் வந்து எந்த கோரிக்கை வைத்தாலும் நிச்சயமா அதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய இடத்துல நானும் இருக்கின்றேன். ஆக உங்க பிள்ளைங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுங்கள், நல்ல உணவை நீங்க சாப்பிடுங்க, உங்க பிள்ளைங்களுக்கு கொடுங்க, நல்ல கல்வியை கொடுங்க. கல்வி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு 2.5 வயசுல கொண்டு எத்தனை ஸ்கூல்ல விட்டு வந்துடாதீங்க. அந்த பிள்ளைங்க புரிஞ்சுக்கிற வரையும் உங்களா கூட இருக்கட்டும், அரவணைப்புல இருக்கட்டும். இதெல்லாம் எடுத்து போய் இதுல வேலை செய்யறவங்க எல்லாம் என்ன பண்றாங்க, குழந்தைகள் காப்பகத்துல போய் விட்டுட்டு போயிடுறாங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப மனசு வருத்தமா இருக்குது. என்னடா இந்த குழந்தைகள் யாரோட இருக்கணும்? தாயோடு இருக்கணும், தந்தையோடு இருக்கணும், தந்தை பேச்சை கேட்கணும், தாய் பேச்சை கேட்கணும், அங்க வளரணும். ஆயா பேச்சை கேட்டு வளர்ந்து கொண்டிருக்கிறது இன்றைக்கு பிள்ளைகள். அதனையெல்லாம் கொஞ்சம் மாற்றி அமையுங்கள். நல்ல சமுதாயத்தை உருவாக்குங்கள், நல்ல பிள்ளைகளை உருவாக்குங்கள். நல்ல உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி தான் முக்கியம். நல்ல கல்வியை கொடுங்கள். நிச்சயமாக நல்ல பிள்ளைகளாக வளர வேண்டும் என்று நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய முதல்வர் அவர்கள் நிறைய திட்டங்கள் இன்றைக்கு கட்டணம் இல்லா பேருந்தா இருந்தாலும் சரி, பெண்கள் உயர் கல்வி படிப்பதற்கு 1000 வழங்குவதாக இருந்தாலும் சரி, இப்படி பல்வேறு நிலைகளிலே சரியான முறையிலே ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு நீங்கள் எல்லாம் வாழ்த்துக்களை தெரிவிக்க வேண்டும்.
கொஞ்சம் லைட்டா திரும்ப,
அப்படி திரும்ப, அப்படி திரும்பிங்கம்மா.
லைட்டா திரும்ப, லைட்டா திரும்ப. பாருமா.
அம்மா, நீங்க வந்துடுவோம், ஓரம் வந்துடுங்கம்மா.
எதிரியாப்பா சூர்யா இல்லையா?
4 செகண்ட்